ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமுலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று திருப்பாவை பாடிய ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த புனித நாள் திருவாடிப்பூரம் என்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடிப்பூரம் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் துளசி தோட்டத்தில் ஆண்டாள் பூரம் நட்சத்திரத்தில் அவதரித்தாள். ஆண்டாளின் இயற்பெயர் கோதை. ஆண்டாள் அவதரித்த திருத்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூரை கோதாதேவி அவதார ஸ்தலம் என்று சிறப்பித்து கூறுவர். இந்த நாளில் இக்கோயிலுக்கு சென்று வருவது மிகவும் சிறப்பு. எம்பெருமானின் பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், கதை, வாள் போன்ற ஆயுதங்கள் மட்டுமே ஆழ்வார்களாக அவதரித்த தருணத்தில் பூமி பிராட்டியும் ஆடிப்பூர நாளில் அவதரித்தாள். அரங்கனுக்கு சூட்ட வேண்டிய ஆரத்தினை தானே சூடிக்கொண்டு ஆடியில் அழகு பார்த்தாள் ஆண்டாள். தான் சூடிக் களைந்த மாலையை பெருமாளுக்கு அளித்து வந்ததால் சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்ற திருநாமம் பெற்றாள். அப்போது அந்த கண்ணாடியில் அரங்கனாகவே தெரிந்தாள் அவள். தானே அவனாக பாவித்து மகிழ்ந்த ஆண்டாளின் அவதார நாளை ஒட்டி நடக்கும் திருவிழாவில் ஆண்டாளை தரிசிப்போர் ஆனந்த வாழ்வு பெறுவர் என்று என்பது ஐதீகம். அன்றைய தினம் ஆண்டாள் அருளிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகியவற்றை பாராயணம் செய்து வழிபட வேண்டும். திருமணமாகாத பெண்கள் இந்நாளில் ஆண்டாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து தருவாள். மேலும் ஆடிப்பூரத்தன்று சைவ திருத்தலங்களில் அம்மனுக்கு வளைகாப்பு நடைபெறும். பின் அந்த வளையல்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். அந்த வளையல்களை கன்னிப்பெண்கள் அணிந்து கொண்டால் நல்ல கணவரையும், திருமணமான பெண்கள் அணிந்து கொண்டால் விரைவில் குழந்தை பாக்கியம், தீர்க்கசுமங்கலி வரம் மற்றும் அனைத்து சுகபோகங்களையும் வழங்குவாள் அன்னை சக்தி.
இத்தகைய பெருமை வாய்ந்த நாளில் நாமும் கோவிலுக்கு சென்று ஆண்டாளையும் அம்மனையும் வழிபட்டு மேன்மை அடையலாம். இப்போது ஆண்டாள் காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம். ஆண்டாள் காயத்ரி மந்திரம். ஓம் பிருந்தாவன ஜனன்யை ச வித்மஹே கிருஷ்ண பிரியாயை தீமஹி தன்னோ கோதா பிரச்சோதயாத். ஓம் பிருந்தாவன ஜனன்யை ச வித்மஹே கிருஷ்ண பிரியாயை தீமஹி தன்னோ கோதா பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். பிருந்தாவன ஜனன்யைச்ச வித்மஹே என்றால் பிருந்தை எனும் துளசி நந்தவனத்தில் அவதரித்த ஆண்டாள். கிருஷ்ணப்பிரியாயை தீமஹி என்றால் கிருஷ்ணரின் பிரியமானவளே. தன்னோ கோதா பிரச்சோதயாத் என்றால் அந்த கோதை எனும் ஆண்டாள் எங்களை எங்களை வழிநடத்துவாராக என்பதாக பொருள். திருஆடிப்பூரத்தன்றும் மார்கழி மாதம் முழுவதும் இந்த மந்திரத்தை குறைந்தது பதினோரு முறை அல்லது நூற்றி எட்டு முறை ஜெபிக்க ஆண்டாள் மகிழ்ந்து நம் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் பிருந்தாவன ஜனன்யை ச வித்மஹே கிருஷ்ண பிரியாயை தீமஹி தன்னோ கோதா பிரச்சோதயாத். ஓம் பிருந்தாவன ஜனன்யை ச வித்மஹே கிருஷ்ண பிரியாயை தீமஹி தன்னோ கோதா பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.